சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் அன்னபென், அதாவது மலையாள நடிகர் அன்னபெனும் சூரியும் நடிச்ச ஒரு திரைப்படம் தான் இந்த கொட்டுக்காளி. இந்த கொட்டுக்காளி திரைப்படத்தின் இயக்குனராக வினோத் இருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாகி இருந்துச்சு. இந்த திரைப்படத்துக்கு கமலஹாசன், மில்கின், வெற்றிமாறன், பாலாஜி சக்திவேல் இந்த மாதிரி பல பிரபலங்கள் வந்து தங்களோட பாராட்டுக்களை குவிச்ச வண்ணம் இருக்கிறாங்க. ஒரு திரைப்படம் வெளிவரும் பொழுது கண்டிப்பாக அது வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி தான் வரும். அந்த மாதிரி இந்த திரைப்படமும் பல விமர்சனங்களுக்கு உள்ளாகினாலும் அதே மாதிரி அமோகமான வரவேற்புக்கு உள்ளதாக இந்த திரைப்படம் வந்து இப்போ திரையரங்குகளில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கு. இந்த படத்தில் சூரிய நடிப்புக்கு எந்த குறையுமே இல்லைன்னு தான் சொல்ல வேணும். அவர் நடிப்புக்கு எந்த குறையும் இல்லாத மாதிரி அதுக்கான வசூலும் இப்போ வரைக்குமே 1.5 கோடி வந்து இந்த படத்துக்கான வசூல் இப்போ வரைக்கும் இருக்கும். அதனாலேயே இந்த படத்தோட குழு வந்து ரொம்ப குஷியாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேணும். ஏன்னா 23ஆம் தேதி வெளியாகி இப்போ வரைக்கும் 1.5 கோடி வசூல் செஞ்சிருக்கா அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இல்லையா? அதே மாதிரி வரும் நாட்களிலும் இந்த திரைப்படத்துக்கான வசூல் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு தான் கூறப்படுது. ஸோ மறக்காமல் நீங்களும் போயிட்டு கொட்டுக்காளி திரைப்படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் தெரிய வந்து இந்த திரைப்படம் வந்து நல்லா இருக்கா இல்லையா அப்படின்ட்டு.